கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றவர் மட்டுமல்ல, மறந்து விடுகின்றவர். இனி அந்த பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அணுகாமல் இருப்பதற்கு அனுதினமும் நம்மை நீதியின் பாதையில் நடத்துவதற்கு போதுமானவர். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமா மனிதர்கள் ஏதோ ஒரு தீங்கை செய்கின்ற பொழுதா இருக்கலாம், நம்மை குற்றம் சாட்டுகிற பொழுதா இருக்கலாம், நம்மை மிகவும் வஞ்சனை நிறைந்த வார்த்தைகளினால் புண்படுத்துகிற பொழுதாக இருக்கலாம். நம்மால் இன்றைக்கு அதனை முழு மனதோடு மன்னிக்க முடிகிறதா? மறக்க முடிகிறதா? மறுபடியும் அதே அன்போடு கூட அவர்களோடு கூட பேச முடிகிறதா? அன்புக்குரியவர்களை, வேதம் சொல்வது என்ன தெரியுமா? வேதத்திலே மார்க்கு சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களை தியானிக்கின்ற பொழுது, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைகளை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களே ஆனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தப்பிதங்கள், நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களையும் நமக்கு விரோதமாய் எழும்பினவர்களையும் மனதார மன்னித்து மறந்து விட வேண்டும். என் அன்பு ஜனமே, நம்ம எவ்வளவுதான் மனதுக்குள்ள கசப்பையும் வைராக்கியத்தையும் வைத்து விட்டு நீங்க உபவாசம் பண்ணி ஜெபித்தாலும், எவ்வளவுதான் அதிகமாக ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை என் தேவன் விருப்பத்தோடு கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய மனதுக்குள் என்ன தோன்றும் தெரியுமா? இவர்களுடைய குற்றங்களை மன்னித்து வாழ்வு வாழ்ந்து நித்திய ஜீவனுக்குள் பங்கடைய வைக்க வேண்டும் என்று அன்றைக்கு நான் இவர்களை மன்னித்து இவர்களுக்காக என்னுடைய ஜீவனை நான் ஒப்பு கொடுத்தேன். மட்டுமன்றி அவர்களுக்கு புது வாழ்வையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கிறவராக இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு இவங்க தங்களுடைய உள்ளத்துக்குள்ள கசப்பையும் வைராக்கியத்தையும் கோபத்தையும் வெறுப்பையும் எரிச்சலையும் எல்லாவற்றையும் உள்ளுக்குள்ள வைத்து விட்டு என் சமூகத்துல வந்து இவங்க ஜெபிக்கிறாங்களே, எப்படி இந்த ஜெபத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தேவன் நம்மை பார்த்து கேள்வி எழுப்புவாரா இல்லையா? ஆகையினால் அன்பு ஜனமே, எவ்வளவுதான் பெரிய தீமை செய்தவர்களாக இருக்கட்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செய்ததை விடையா நமக்கு செய்ய போகிறாங்க. கூட இருந்தவங்க துரோகம் செய்து காட்டி கொடுத்து அவரை எவ்வளவு வார்த்தைகளினால் அவமானப்படுத்த முடியுமோ, செய்கைகளினால் அவமானப்படுத்த முடியுமோ, எவ்வளவு வலி வேதனைகளை கொடுக்க முடியுமோ எல்லாவற்றையும் செய்த பொழுதிலும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லிதான் அவருடைய விண்ணப்பமும் அமைந்தது. எனவே உங்க வாழ்க்கையிலும் எவ்வளவு பெரிய துரோகம் செய்தவர்களாக இருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய உங்களுக்கு தீங்கிழைத்தவர்களாகவும் இருக்கட்டுமே, மன்னிச்சிருங்க, மறந்துடுங்க. அதுதான் உண்மையான தேவனுடைய அன்பு. உங்க கண்களுக்கு முன்பதாக அவர்களை பார்க்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் எதிரியை போல நீங்கள் முறைத்து விட்டு கடந்து போகாம, அவர்கள் உங்கள் முகத்தை பார்த்தால் நீங்களும் பார்த்து சிரித்து விட்டு தான் போங்களேன், முடிந்தால் பேசி விட்டு தான் போங்களேன். அங்கே தேவனுடைய அன்பும் தேவனுடைய பிரசன்னமும் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவதை நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம இயேசுவை பிரதிபலிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் முக்கியமானவைகள். எப்படி எப்படியெல்லாம் நாம் தேவனுக்கு பிரியமானவைகளை நம்முடைய பேச்சிலே, நடக்கையிலே, நம்ம செய்கிற விதங்களிலே வெளிப்படுத்துகின்றோமோ அதன் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இன்றைக்கு உங்கள் வழிகளை, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு அமருகின்ற பொழுதே உங்களை சற்று நிதானித்து பாருங்க. யாரை குறித்த கோபம், யாரை குறித்த வெறுப்பு, யாரை குறித்த கசப்பு எல்லாம் உங்க இருதயத்துக்குள் இருக்கிறது என்பதனை நன்கு அலசி ஆராய்ந்து அவர்களை முழு மனதோடு கூட மன்னித்து தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் ஜெபம் கேட்கப்படும். தேவன் அந்த ஜெபத்திலே பிரியமாக இருப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பாவிகளை மன்னிக்கவே இந்த பூமியிலே நீர் கடந்து வந்தீர். பாவிகளுக்கு மறுவாழ்வு கொடுக்கத்தான் நீர் இந்த பூலோகத்திலே இறங்கி வந்தீரப்பா. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து விட்டீர். ஆனால் எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்க முடியாத ஒரு கயவர்களாய் நின்று கொண்டிருக்கின்றோம். அவர்களை முழு மனதோடு கூட மன்னித்து மறந்து விடுவதற்கு எங்களால் இயலவில்லை. அவர்களை கசப்போடும் வைராக்கியத்தோடும் கோபத்தோடும் எரிச்சலோடும் இருதயத்திற்குள் வைத்து அவர்களை பார்க்கிற பொழுது ஒரு வெறுப்பும் அகத்துக்குள் ஒன்று வைத்தும் புறத்திலே ஒரு செயலை நாங்கள் வெளிப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பேற்பட்ட குற்றமுள்ள திருக்குள்ள இருதயம் எங்களை விட்டு அகன்று போய் என் ஏசப்பா உம்முடைய மன்னிக்கிற இருதயத்தை எங்களுக்குள்ளே நீர் வைப்பீராக. நீர் விரும்புகின்ற ஒரு வழியிலே நாங்கள் இனி பயணம் செய்வதற்கு எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.